அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். இன்றைக்கான ராசிக்கான பலாபலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இன்றைய பஞ்சாங்க விவரங்களையும் கிரக நிலவரங்களையும் கிரக மாற்றங்களையும் நாம பார்த்துடலாம். இன்று கலியப்தம் 5125, சாலிவாகன சகாப்தம் 1946, பசலி 1434, கொல்லம் வருஷம் 1200. நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ குரோதி வருஷம் தட்சணாயனம் சரத்ருது விருச்சிக கார்த்திகை மாதம் 21ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி 6 டிசம்பர் 2024. வளர்பிறை பஞ்சமி பகல் மணி 11:17 வரைக்கும் இருக்கு. அதன் பின் ஷஷ்டி. திருவோணம் நட்சத்திரம் மாலை மணி 4:53 வரைக்கும் இருக்கு. அதன் பின் அவிட்டம். மாலை 4:53 வரைக்கும் நட்சத்திர யோகம் நமக்கு சரியா இல்லை. அதன் பின் சித்த யோகம், துருவநாம யோகம், பாலவகரன். இன்றைக்கு சுக்லபக்ஷ சஷ்டி திதி இன்னைக்கு, விரதம் நாளைக்கு. திருவோண விரதம் இன்னைக்கு. அகசு நாழி 28:30, தியாஜ்யம் நாழிகை 35:53. இன்றைய புண்ணிய திதி கார்த்திகை மாதம் வளர்பிறை ஷஷ்டி. நேத்திரம் 1, ஜீவன் அரை. விருச்சிக லக்ன இருப்பு நாழிகை 1:50. சூரிய உதயம் காலை 5:59. இன்றைய ராகு காலம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. யமகண்டம் மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. குளிகை காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய கிரக நிலவரங்களை நாம பார்த்திடலாம். ரிஷபராசியில குரு பகவான், கர்க்கடக ராசியில செவ்வாய் வக்ரலமையில், கன்னியா ராசியில கேது, விருச்சிக ராசியில சூரியன் புதன், மகர ராசியில சந்திரன் சுக்கிரன், கும்பராசியில சனி, மீன ராசியில ராகு என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. இன்று இரவு நாளை அதிகாலை 4:28க்கு சந்திர பகவான் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். மற்ற கிரகங்களுடைய இருப்பில் எந்த விதமான மாற்றங்களும் இல்லை. நாம கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி மதி கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக, ராசி ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதகட்டத்துல சூரியன் எந்த ராசியில இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு என்னென்ன தசா புத்தி நடக்கிறது, தசாநாதனுடைய சாரம் என்ன, அவருடைய ஆதிபத்தியம் என்ன, பார்வை என்ன, அதற்கு தகுந்த மாதிரி பலன்களையும் பரிகாரங்களையும் பார்த்து கொள்ள வேண்டியது, செய்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இன்றைக்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம்.
மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம்னா கேந்திரங்கள் நமக்கு ரொம்ப பலமா அற்புதமா அமைஞ்சிருக்கு. முக்கியமா 4ஆம் இடத்துல நமக்கு ராசிநாதன் செவ்வாய் வக்ர நிலைமையில சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். தொழில் கர்ம ஜீவனஸ்தானத்துல கோச்சார சந்திரன் அவர் 4ஆம் இடத்தை தன்னுடைய வீட்டை தானே பார்த்துடுறார். சுக்கிரனோட இணைந்து சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். தொழில் ஸ்தானம் ரொம்ப வலிமையா இருக்கு. இது மாதிரியான ஒரு நாள் தொழில் சார்ந்து முடிவெடுப்பதற்கு சிறந்த நாள் கிடையவே கிடையாது. தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து முக்கிய முடிவுகளை எடுங்கள், செயல்படுங்கள், வெற்றி பெறுங்கள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழப்பங்கள் அனைத்துமே விலகும். ரொம்ப நல்லா இருக்குங்க. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் இது எல்லாமே நமக்கு கிடைக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 1, 3, 9. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் சிவப்பு. ரிஷபராசி அன்பர்களுக்கு திரிகோணம் ரொம்ப பலமா அமைஞ்சிருக்கு. முக்கியமா மூன்று குடையவரான சந்திரன் அவர் நம்ம ராசிக்கு நட்பு. அவரும் ராசிநாதன் இணைந்து 9ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்றது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. எந்த விஷயத்திலுமே ஒரு தெளிவான முடிவுக்கு நம்மளால வர முடியும். நீண்ட நாட்களா குழப்பமா போய்கிட்டே இருந்தோம். அந்த குழப்பங்கள் எல்லாமே விலகக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நல்ல நாளாக இன்றைய நாளானது அமைந்திருக்கிறது. புதிய மாற்றங்களை எதிர்நோக்கி காத்திருப்பவர்களுக்கு நல்ல செய்தி காத்திருக்கிறது. புதிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால் குடும்பத்தினரால் அனுகூலமான ஒரு தன்மை காணப்படும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்துல பிறந்தவாளுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், நல்ல மாற்ற பலன்கள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 6. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் வெள்ளை. மிதுன ராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் போயின்னு இருக்கு. எந்த ஒரு விஷயத்தையும் கொஞ்சம் கவனத்தோட செய்யறது உங்களுக்கு நல்லது. முக்கியமா பெண்கள் சம்பந்தமான விஷயத்துல இன்னைக்கு நீங்க ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். அது எந்த ஒரு பெண்ணாக இருந்தாலும் சரி, தாயாராக இருக்கலாம், நம்மளுடைய வாழ்க்கை துணையாக இருக்கலாம், சகோதர சகோதரிகளாக இருக்கலாம், இல்லை ரிலேட் எல்லா பெண்கள் சம்பந்தமான விஷயம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். புதிய முதலீடுகள் செய்யும் போதெல்லாம் எச்சரிக்கையோட செய்யறது உங்களுக்கு நல்லது. பொதுவாக இன்றைய நாளை நாம் எடுத்துட்டோம் அப்படின்னா மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புது இன்வெஸ்ட்மெண்ட் செய்யும் போது கொஞ்சம் கவனமாக பார்த்து செய்யணும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவாளுக்கு பயணங்களின் போது உங்கள் உடைமைகளின் மீது கவனம் தேவை. உங்கள் பொருட்களெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக நீங்கள் பார்த்துக்கோங்க. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 5, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் பச்சை.
கர்க்கடக ராசி அன்பர்களுக்கு நம்முடைய ராசிக்கு 7வது வீட்டில் நம்முடைய ராசிநாதன் சந்திர பகவானோட சேர்ந்து சுக்கிரனும் நமக்கு இன்னைக்கு சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டு பேருமே நம்ம ராசியை பார்த்துடுறாங்க. அற்புதமான ஒரு நாள். சுணங்கி கிடந்த காரியங்கள், முடங்கி கிடந்த காரியங்கள்லாம் மீண்டும் வேகம் பெறும். எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை மாறும். திருமணம் சம்பந்தமான முயற்சிகள், சுபகாரியங்கள் சம்பந்தமான முயற்சிகள் அனைத்திலுமே ஒரு வெற்றி, ஒரு நல்ல மாற்றம் என்பது ஏற்படும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள், உறவினர்களால் அனுகூலமான ஒரு தன்மை காணப்படும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். எந்த காரியத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை உண்டாகும். சகோதர சகோதரிகளால் நன்மைகள் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 6. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. சிம்மராசி அன்பர்களுக்கு ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திரன் ஷஷ்டாஷ்டகத்துல நமக்கு பயணம் பண்ணிட்டு இருக்கார். சுபவிரய செலவுகள் உண்டாகும். ஏன்னா 12ஆம் இடம் ரொம்ப அனுகூலமா நமக்கு அமைஞ்சிருக்கு. சுபவிரய செலவுகள் உண்டாகும். உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாமே நமக்கு விலகப் பெறுவீர்கள். நம்முடைய நடவடிக்கையிலேயே நல்ல மாற்றங்களை நாம எதிர்பார்க்கலாம். ஒரு பாசிட்டிவோட நாம நடந்துக்கக்கூடிய ஒரு நல்ல நேரம் நமக்கு போய்கிட்டு இருக்குது. அனைத்து விதமான நன்மைகளும் நமக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள் வெற்றி பெறும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் உண்டாகும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை சார்ந்த யோகங்கள் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 1, 3, 5. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் சிவப்பு. கன்னியா ராசி அன்பர்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்கும். எடுக்கக்கூடிய காரியங்கள்லாம் வெற்றியடையும். குழந்தைகளுக்காக, குடும்பத்தினருக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய பிரயத்தனம், முயற்சி எல்லாமே வெற்றி பெறும். பல வகையிலும் நன்மைகள் வந்து சேரக்கூடிய அற்புதமான ஒரு நல்ல நாள். பொருளாதாரத்தில் ஒரு ஏற்றம், ஒரு முன்னேற்றம் காணப்படும். தொழில் சார்ந்து இருந்து வந்த குழப்பங்கள், சிக்கல்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், நல்ல மாற்ற பலன்கள் உண்டாகும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். கடன் பிரச்சனைகள் விலகும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 5. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் பச்சை.
துளாராசி அன்பர்களுக்கு கேந்திரங்கள் பலமா அற்புதமா அமைஞ்சிருக்கு. தொழில் சார்ந்து இருந்து வந்த முடக்க நிலை அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள்லாம் நமக்கு இன்னைக்கு கிடைக்க போகிறது. தாயார் தாய்வழி உறவினர்களால் அனுகூலங்கள் உண்டாகும். தடைப்பட்டிருந்த கல்வியினை மீண்டும் நம்மளால தொடர முடியும். பல விஷயங்களிலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் நீங்க பெறுவீர்கள். மனசுக்குள்ள இருக்கக்கூடிய சஞ்சல நிலை அனைத்தும் விலகும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு ஏற்றம், ஒரு முன்னேற்றம் காணப்படும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகத்தில் நல்ல ஒரு முன்னேற்றங்களை இன்று நீங்கள் பெறுவீர்கள். கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் விலகும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்களால் அனுகூலம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் சிவப்பு. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். ராசிநாதனை கோச்சார சந்திரன் பார்த்துடுறார். அதே வேளையில கோச்சார சந்திரன் அவருடைய வீடான கடகராசியும் பார்த்துறார். அற்புதமான ஒரு நாள், நல்ல ஒரு யோகம், ஒரு நல்ல மாற்றம், அதிர்ஷ்டம், இது எல்லாமே உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்க போகிறது. பொருளாதாரத்தில் இருந்து வந்த சிக்கல்கள், குழப்பங்கள் அனைத்துமே விலகும். தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து மிகப்பெரிய முன்னேற்றத்தினை, நல்ல மாற்றத்தினை நீங்கள் பெறப்போகிறீர்கள். இன்றைய நாள் நாம் எடுத்துட்டோம் அப்படின்னா, விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழப்பங்கள் அனைத்துமே விலகும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றங்கள், மாற்றங்கள் நமக்கு வந்து சேரும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் சிவப்பு. தனுர் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளிலே அனைத்து காரியங்களிலும் அனுகூலங்கள் பெறக்கூடிய அற்புதமான ஒரு நல்ல நாள். சொல்வாக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள், சிக்கல்கள் அனைத்துமே விலகப் பெறுவீர்கள். மிகப்பெரிய முன்னேற்றங்களை நீங்கள் பெறப்போகிறீர்கள். இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு நல்ல மாற்றங்களை நாம எதிர்பார்க்கலாம். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையால் அனுகூலங்கள் உண்டாகும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் இருந்து வந்த சிக்கல்கள், குழப்பங்கள் அனைத்துமே விலகும். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை சார்ந்த யோகங்கள் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 6. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் மஞ்சள்.
மகர ராசி அன்பர்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்கும். எடுக்கக்கூடிய காரியங்கள்லாம் வெற்றியடையும். பல காரியங்களிலும் இருந்து வந்த தடங்கல்கள் நீங்க பெறுவீர்கள். முயற்சிகளில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், குழப்பங்கள் அனைத்துமே விலகும். மனதிற்கினிய சம்பவங்கள் நடைபெறும். எல்லா காரியங்களிலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகப் பெறுவீர்கள். பொதுவாக இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா பெண்களால் அனுகூலம் உண்டாகும். சுபகாரியங்கள் சம்பந்தமான தடைகள் விலகும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை உண்டாகும். சகோதர சகோதரிகளால் நன்மைகள் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 5, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் வெள்ளை. கும்பராசி அன்பர்களுக்கு வெளியூர் வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய தகவல்கள் நல்ல தகவல்களாக வந்து சேரும். உங்க மூலமா உங்க குடும்பத்தாருக்கு நடக்க வேண்டிய காரியங்கள் எல்லாமே நல்லபடியா நடக்கும். புதிய மாற்றங்கள் நமக்கு வந்து சேரும். சின்ன சின்ன விஷயங்கள்ல இருக்கக்கூடிய சிக்கல்கள், குழப்பங்கள் அனைத்துமே நீங்க பெறுவீர்கள். பல விதத்திலும் இன்று நீங்கள் முன்னேற்ற பாதையில் செல்வீர்கள். கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் விலகும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால் அனுகூலம் உண்டாகும். தேக்க நிலை அனைத்தும் விலகும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் ஏற்படும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், நல்ல மாற்ற பலன்கள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் பச்சை. மீனராசி அன்பர்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்கும். எடுக்கக்கூடிய காரியங்கள்லாம் வெற்றியடையும். பொருளாதாரத்தில் வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் நமக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். குழந்தைகளுக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய பிரயத்தனம் அனைத்தும் வெற்றி பெறும். தொழில் சார்ந்து புதிய மாற்றங்களை இன்று நீங்கள் எதிர்பார்க்கலாம். மனதை உறுத்தி கொண்டிருந்த பல விஷயங்களுக்கு இன்று ஒரு நல்ல விடை என்பது கிடைக்கும். நல்ல ஒரு புகழ், கௌரவம், அதிர்ஷ்டம் எல்லாமே உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்க போகிறது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகத்தில் மாற்றங்கள் வந்து சேரும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும், நலம் பெறும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய முயற்சிகளில் இருக்கக்கூடிய தடங்கல்கள், சிக்கல்கள் அனைத்துமே விலகப் பெறுவீர்கள்.
உங்களுடைய காரியங்கள்ல இருந்து வந்த தடங்கல்கள் விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் மஞ்சள். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். மீண்டும் நாளைய ராசி பலா நிகழ்ச்சியில நாம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.